ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனம் வாசிங்க.
அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேட மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன்.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எதுக்காக தண்டிக்கிறார்? எதற்காக ஊழியக்காரனை கொண்டு எச்சரிக்கிறார்? உங்கள் குற்றங்களை நீங்க உணரணும். உணர்ந்து தேவனுடைய முகத்தை தேடுங்க. அட்லீஸ்ட் இன்னைக்காவது என்ன செய்யுங்க, பொருத்தனை பண்ணுங்க. எப்படி பொருத்தனை பண்ணுங்க? இனி முக்கியத்துவம் முதலிடம் உமக்கு தான் கொடுப்பேன், இனி முதலிடம் முக்கியத்துவம் பரிசு தான் கொடுப்பேன். கொடுத்து பாருங்க. அவர்கள் என் முகத்தை தேடு மட்டும். எதுக்கு எதுக்கு தண்டிக்கிறாரு? அவரை நீங்க தேடல, பரிசுத்தத்தை தேடல, பாவம் இல்லாத வாழ்க்கையை தேடல, குற்றம் இல்லாத வாழ்க்கையை தேடல. அவரை தேடுங்க, நிச்சயமா தருவார். ஓசியா ஆறு ஒண்ணு வாசிங்க.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள்.
ம்
நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார்.
ம்
நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
ஆண்டவருடைய இனியொரு முகத்தை பாருங்க. அவர் அடிக்கக்கூடிய தேவன் தான், அடிப்பார், பீறி போடுவார், ஆனா குணமாக்குவார் என்று. அவர் நம்ம அடித்தார், காயங்களை கட்டுவார். இதை மட்டும் யோசிங்க. எனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு சொல்லாதுங்க. நீங்க உங்களை விசேஷமா எண்ணாங்க, நான் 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 குற்றவாளி, நான் குற்றவாளி, நான் குற்றவாளி. அதை யோசிங்க, அதை உணருங்க, அதை ஏற்றுக்கிடுங்க, அதை அறிக்கை பண்ணுங்க. அது இல்லை. ரோமர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனம் வாசிங்க.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து.
ம் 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 ஆ தேவனுடைய ஜனங்களுக்கு, தேவனுடைய ஊழியக்காரங்களுக்கு தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? ஏன் எனக்கு சோதனை கஷ்டம் இருக்கும்? அது ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குதான். உபத்திரவம் பொறுமையை கொடுக்கும். பொறுமையினாலதான் உங்க ஆத்மா காத்துக்கொள்ள முடியும். அப்ப அந்த உபத்திரவம் என்ன பாக்கியத்தை உங்களுக்கு தருது? இலவசமாகவே உபத்திரவத்துக்குள்ள நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தீர்கள் ஆனால் போகிறதுக்கு பொறுமை கிடைக்கும். அந்த பொறுமை அடுத்து என்ன தெரியுமா? பரீட்சை. பரீட்சைன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? அனுபவம். நல்ல அனுபவம் கிடைக்குது. அது வரைக்கும் உங்களுடைய ஜீவியம் ரொம்ப தாறுமாறா இருக்கும். ஆனா உபத்திரவம் பொறுமையை கொடுக்கும். பொறுமை உள்ள மனுஷனுடைய வாழ்க்கை நல்ல அனுபவம் உள்ள ஒரு மனுஷன் இருக்கும். அந்த அனுபவம் உங்களுக்கு என்ன தெரியுமா? நம்பிக்கை தரும். நான் எங்க போவேன்? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவேன். அனுபவம் இல்லாத மனுஷனுக்கு மேல போக முடியாது. அவ உபத்திரவம் ஒட்டு மொத்தம் பாருங்க உங்க நன்மைக்கு. யாத்திரையாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
ம் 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 இதை எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன் தெரியுமா? எனி சாகிற வரைக்கும் ஒருத்தரும் சொல்லக்கூடாது, ஆண்டவர் கண்ணு இல்லையா, அவருக்கு நான் பட்ட கஷ்டம் தெரியாதான்னு. தெளிவா சொல்லுது, உபத்திரவத்தை நான் பார்த்தேன், கூக்குரலை கேட்டேன், வேதனையை அறிந்திருக்கிறேன். இதுக்கு மேல என்ன உண்டுயா? மூணு காரியம். உபத்திரவம், நீங்க படுற உபத்திரவம் அவருக்கு தெரியாம இல்ல.
அது நன்மைக்கே. அந்த உபத்திரவத்தை அவர் என்ன செய்யறாராம்? பார்க்கிறவரா இருக்கிறார். நீங்க ஆண்டவரேன் வியாகுலத்துல கத்த சத்தம் போட்டு ஜெபிப்பீர்களே, அந்த கூக்குரல் சந்நிதிக்கு போகும், கேட்பேன் இருக்கு. வேதனைப்படுறீங்க, வியாகுலப்படுறீங்க, சாப்பிட தோணாது, குடிக்க தோணாது, தூங்க தோணாது. அந்த வேதனையை அவர் அறிந்திருக்கிறார்னு சொல்ல. இதுக்கு மேல அவருடைய வாக்குத்தத்தம் நமக்கு என்ன தேவையா? அப்ப என்ன சொல்றாரு? கஷ்டங்கள் மத்தியிலே நீ போனாலும் என் மகனே என் மகளே நான் தான் உன்னை உட்படுத்துறேன். எதுக்கு தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காண்டி, உனக்கு நன்மை உண்டாக, நீ எனக்கு பிரியமா இருப்பதற்காக, நீ பரலோக ராஜ்யம் போறதுக்காக.